ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் திசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். திசா புத்தி பலன் எடுக்கிறதுக்கு நான்கு மெத்தேடு இருக்குது. அதில் மூணு மெத்தேடை பற்றி ஏற்கனவே வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். நான்காவது மெத்தேடு எப்படின்னா, ஒரு திசை நடக்கும் பொழுது திசாநாதன் அமர்ந்த நட்சத்திர பாதத்தில் வேற ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் துன்பத்தை அனுபவிக்கும். அதுபோல் புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திர பாதத்தில் வேற ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் துன்பத்தை அனுபவிக்கும். அதாவது கிரகம் துன்பத்தை அனுபவிக்கும் அப்படின்னா ஜாதகருக்கு என்ன லக்னமோ அந்த லக்னத்திலிருந்து திசை புத்திநாதர்களோடு கூட இருக்கிற கிரகம் எந்த வீட்டிற்கு அதிபதியோ அந்த வீடு துன்பத்தை அனுபவிக்கும் அப்படின்னு பொருள். அந்த விதத்தில் இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூலை மூணாம் தேதி. அவர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இறந்துடுறாங்க. இந்த இறப்புக்கு ஜோதிட ரீதியான திசா புத்தி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இறந்த பொழுது அவங்களுக்கு சுக்கிர திசை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஜாதகத்தை பாருங்க. ஜாதகர் பிறந்தது தனுசு லக்னம், கடக ராசி, பூசம் நட்சத்திரம். ஜாதகர் இறந்தப்போ நடந்த திசை சுக்கிர திசை, நடந்த புத்தி சுக்கிர புத்தி. தனுசு லக்னத்திற்கு சுக்கிரன் ஆறாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் அதிபதி. எட்டாம் வீட்டில் இருந்து திசை நடத்துகிறாரு. ஆறாம் இடம் எட்டாம் இடம் என்பது பொதுவாகவே துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இவங்க இறக்கிறதுக்கு காரணம் அல்ல. திசாநாதன் சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் பூசம் மூணாம் பாதம். அந்த பூசம் மூணாம் பாதத்தில் வேற ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னு பாருங்க. பூசம் ரெண்டாம் பாதத்தில் ராகு இருக்கு. அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க கூடாது. ஏன் அப்படின்னா பூசம் மூணாம் பாதத்தை மட்டும்தான் பார்க்கணும். பூசம் இரண்டாம் பாதத்தையோ அல்லது பூசம் ஒன்றாம் பாதத்தையோ அல்லது பூசம் நான்காம் பாதத்தையோ கணக்கில் எடுத்துக்க கூடாது. திசாநாதன் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கோ அதை மட்டும்தான் பார்க்கணும். அந்த விதத்தில் பூசம் மூணாம் பாதத்தில் சந்திரன் அப்படிங்கிற கிரகம் இருக்குது. அப்போது சுக்கிரன் கூட இருக்கிற சந்திரனுக்கு துன்பத்தை கொடுப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் தனுசு லக்னத்திற்கு சந்திரன் எட்டாம் வீட்டிற்கு அதிபதி. எட்டு என்பது ஆப்ரேஷன் தியேட்டர், கோர்ட்டு, ஜெயிலு, ஆயுள் பங்கம் அப்படின்னு அர்த்தம். அந்த விதத்தில் திசாநாதனோடு கூடியுள்ள சந்திரன் ஜாதகருக்கு மரணத்தை கொடுக்க ஒரு காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்கள் ஜாதகத்திலையும் நடக்கிற திசாநாதன் அமர்ந்த நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்கள். அல்லது நடக்கிற புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திர பாதத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்கள். அந்த கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு எந்த வீட்டிற்கு அதிபதியோ அந்த வீடு சிரமத்திற்கு ஆளாகும் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்க்கலாம். இது போல் இன்னொரு வீடியோவில் திசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.